Trichy மாவட்டம் Musiri யில் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து பத்து லட்சம் பனை விதைகள் நட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த கிரீன் ட்ரீஸ் தலைவர் ஸ்ரீனிவாசன், பாலசமுத்திரம் சமூக ஆர்வலர் பன்னீர்செல்வம், குளித்தலை சமூக ஆர்வலர்கள் பனை பிரபு, சந்துரு, பாஸ்கரன், தண்டலைப்புத்தூர் சமூக ஆர்வலர் முருகேசன், ஆல் the children Murugaiah, Mangaraipettai இயற்கை ஆர்வலர் நாகராஜன், தண்டலைப்புத்தூர் சமூக ஆர்வலர் ரமேஷ், Musiri சமூக ஆர்வலர் சக்திவேல், ஈரோடு சமூக ஆர்வலர் லோகநாதன் ஆகிய இருபதுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ஏரி, குளம், குட்டை பகுதியில் பனை விதை நட சேகரிப்பு மற்றும் நடவு முறை பற்றி ஆலோசனை மேற்கொண்டனர். சமூக ஆர்வலர் ப லோகநாதன், நெய்வேலி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் இக்கூட்டத்தினை நெறிப்படுத்தினர். ஈரோடு சமூக ஆர்வலர் திரு லோகநாதன் அவர்கள் அன்பு பரிசாக பனை விதை வழங்கினார். இன்னும் பலரும் விதைகள் தர முன் வந்துள்ளனர்.
ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள நமது ஈரோட்டு லோகநாதன் ஐயா அவர்களே, சமூக ஆர்வலர்கள் எனக்கு அங்கிருந்து வந்து இந்த பனை விதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மிக்க மகிழ்ச்சி ஐயா. பனை விதை வந்து அன்பு பரிசாக கொண்டு வந்திருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. இந்த விதையை வந்து நான் நடுற வாங்குறதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். Musiri சார்பாக உங்களை வரவேற்கிறோம். மிக்க நன்றி.